இந்த பசங்க எங்கே தான் போய் தொலைஞ்சதுங்கன்னே தெரியல. அஞ்சலி, அஞ்சலி, எங்கே இருக்க? இங்கே தான் உட்காந்துருக்கியா?
இதோ வரேன் சித்தி.
காலையிலேருந்து எங்கே போன? என்ன தான் பண்ணுற? வீட்டுக்கு பக்கமே வர மாட்ற.
சொல்லுங்க சித்தி.
ஒன்றும் இல்லை, நான் வெளில போகிறேன், கடை வரைக்கும் போகிறேன். ஃபோனில் 2 பார்சல் ஆர்டர் பண்ணியிருக்கேன், வரும், வாங்கி வை.
ஏன் இல்லை கூப்பிட்டாங்கன்னே தெரியலையே. சரிவா நம்மளும் போய் பார்ப்போம். ஏன் அஞ்சலி அழுவுற?
என்ன சித்தி, எனக்கு வாங்கி வைக்க தெரியாது.
வாய் மட்டும் பேச தெரியுதா? ஃபோனில் அட்ரஸ் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். அவங்களே வீட்டுக்கு வந்து ஹார்ன் அடிப்பாங்க. சரி, கொஞ்சம் விளையாடாத, வந்து வாங்கு, நான் வரேன். வந்து வாங்கலை என்ன பண்ணுன்னு தெரியாது, சொல்லிட்டேன். இவ ஏன் இந்த புள்ளைய இவ்வளோ பாடுபடுத்துறானே தெரியல. பாவம் அந்த புள்ள என்ன பண்ணும்? சின்ன பிள்ளைகிட்ட போய் அதை வாங்கி வை, இதை வாங்கி வையின்னு சொல்லிட்டு போகிறா. இவளுக்கு அப்படி என்ன தான் வேலை இருக்குமோ தெரியல. ஏ தியா, இங்கே வா.
இதோ வந்துட்டேன் பாட்டி. ஏன் பாட்டி?
என்னடி அவ அம்மா சொல்லிட்டு போனா?
அது சித்தியா ஏதோ ஒரு பார்சல் ரெண்டா அவளை வாங்கி வைக்க சொல்கிறா. அவளுக்கு அழுவுறா, எனக்கு வாங்கி வைக்க தெரியாதுன்னு அதுக்கு திட்டிட்டு போகிறாங்க பாட்டி. அவங்க
நான் வேற ஒன்று அவளை அம்மான்னு சொல்கிறேன். அவள் அம்மா மாதிரியே நடந்துக்கிறா. அவள் என்றைக்குமே சித்தி மாதிரி தானே நடந்துக்கிட்டா. சரி சரி, அவளுக்கு என்ன, நம்ம கூட இருந்து வாங்கி வச்சிடும்.
அஞ்சலிட்ட அப்படிதான் பாட்டி நானும் சொல்லியிருக்கேன். அதான் அப்பயா வாழ்ந்துக்கிட்டே இருக்கா பாட்டி.
என்ன பாட்டி, என்ன பிரச்சனை? ஏங்க ஒரே சத்தமா இருக்கு?
ஆமாம், அவங்க சித்தி பார்சல் வாங்கி வைக்க சொல்கிறாங்களா, அது கழுவுறாடா.
பாட்டி, நீங்கள் எல்லாரும் என் கூடயே இருங்க, என்ன வருதுன்னு பார்ப்போம்.
இவளுக்கு வேற வேலையே இல்லை. இந்தா இருக்குது மார்க்கெட்டு, இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்குது, எது வேணாலும் போய் வாங்கிக்கலாம். இவனா நடந்தா போக போகிறா? இருக்கவே இருக்குது காரு, எடுத்துகிட்டு போனால் வாங்கிட்டு வரலாம். இந்த பச்சை புளியை வாங்க சொல்கிறா.
அம்மா, மோனின்ற அட்ரஸுக்கு ரெண்டு பார்சல் வந்திருக்கு, வாங்கி வைக்க சொல்லியிருக்காங்கம்மா. யார் வாங்குறீங்க?
எங்கள் சித்தி தான்.
கொடுங்க, நானே வாங்கி வைக்கிறேன். சித்தி வந்தோடனே கொடுத்துட்றேன், சரியா?
ஓகே பாப்பா, நீ அவங்கள்ட்ட சொல்லிடு, நான் மாற்றி கொடுத்துட்டேன்னு சண்டைக்கு வந்துடுவாங்க. அவங்கள பற்றி எனக்கு தெரியும் நல்லா.
சரிங்க அண்ணா.
சரி பாப்பா, நான் வரேன்.
அப்படி என்ன தான் ஆர்டர் பண்ணியிருக்காளோ அதில் என்னவா இருக்கும்?
சித்தி வர்றதுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தனும்.
இதில் என்ன இருக்கு? ஏன் என்ன ஃப்ரூட் மாரி இருக்கு? நிறைய 6 பாக்கெட் போட்டிருக்க மாரி இருக்கு. சரி வாங்க கொட்டி பார்ப்போம். அதுக்கடுத்து வாவ், என்ன இத்தனை பாக்கெட்டா? அழகா இருக்கு. பனானா, ஆப்பிள், அதுவும் க்ரீன் ஆப்பிள் வேற இருக்கு. அழகா இருக்கு. எரேசரா இல்லை ஃப்ரூட்டானே தெரில, அப்படி அழகா இருக்கு. உண்மையான ஃப்ரூட் மாரி இருக்கு. ஆமாம், எரேசர் மாரி தான் இருந்தது. ஆனால் பார்த்தா உண்மையான ஃப்ரூட்டு. ஆனால் அழகாக பாக்கெட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. இது நம்ம சித்திட்டு கேட்டு விளாட வச்சுக்க கேட்டால் தரவே மாட்டாங்க. இன்னொன்று வேறு இருக்கா, அதில் என்ன இருக்குன்னு பார்க்குமா? என்னமோ இருக்கு. என்ன ஐஸ்கிரீம் டப்பா மாதிரியே இருக்கே. ஐஸ்கிரீமு. ஏ கோன் ஐஸ் இருக்குது, வேற குச்சி ஐஸ் இருக்குது. வாவ், நாலு மாரி இருக்குது, நாலு.
ஒன்று ஒன்று கொடுங்கக்கா, சாப்பிட்டு பார்ப்பேன் எப்படி டேஸ்ட்டாக இருக்கான்னு.
ஐயையோ, சித்தி வந்தால் அவ்வளோதான். சித்தி வரத்துக்கு முன்னாடி உனக்கு பிடிச்சிருந்தா ஒன்று ஒன்று சாப்பிட்டு பாரு. அதெல்லாம் சித்தி வந்தோடனே திட்டு வாங்குவோம், அவ்வளோதான். இந்தாங்க எல்லாருக்கும் ஊட்டி விட்றேன், நானும் சாப்பிட்டுட்டேன். ஐயோ, சித்தி கார் சத்தம் வேற கேட்குற மாதிரி இருக்கே, எல்லாத்தையும் எடுத்து.
சித்தி வந்துட்டாங்க வேற.
ஆஹா, இந்த
பாம் பாம்.
ஹே அஞ்சலி, என்ன பார்சல் வந்துச்சா? வாங்கி வச்சியா இல்லையா? என்ன உட்காந்துருக்க?
வாங்கி வச்சிட்டேன் சித்தி.
ஓ சரி சரி, அது என்ன பார்சல் பிரித்த மாதிரி இருக்குது? இங்கே எடுத்துருவா பார்சலை பார்க்கும். அட கடவுளே, இதெல்லாம் யார் பிரித்தது? யாரை கேட்டு நீ பிரிச்ச? இங்கே வா, ஏன் இங்கே வா, உன்னை இன்றைக்கி வச்சுக்கிறேன். இதெல்லாம் எவ்வளோ காஸ்ட்லியான திங்ஸ் தெரியுமா? இதெல்லாம் எங்கே கிடைக்கும் தெரியுமா? எவ்வளோ காஸ்ட்லி. இங்கே வா, கிட்டக்க வா. நீ இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுறேன்னு பார். இதை நான் பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே போனேன். உங்களை யார் பிரிக்க சொன்னது? பிரிப்பியா பிரிப்பியா? இந்தா ரெண்டு அடி வாங்கிக்கோ.
வேணாம், வலிக்குது.
இது எவ்வளோ காஸ்ட்லியான திங்ஸு, உனக்கெல்லாம் என்ன தெரிய போகுது? இந்த ஒழுங்காக நான் இப்போ வரத்துக்குள்ளே எல்லாத்தையும் உள்ளே எடுத்து வச்சிடணும் சொல்லிட்டேன்.
சரி விடு அஞ்சலி, அவங்கள பற்றினா உனக்கு தெரியும்ல. ஏஞ்சிரு, அழுவாத, ஏஞ்சிரு அஞ்சலி, ஏஞ்சிரி. வாங்க எல்லாரும் வாங்க, சேர்த்து நம்ம எல்லாரும் சேர்ந்து எடுத்து வச்சிருவோம். இன்னும் சித்தி திருப்பி வந்தாங்கன்னா திட்டு தான் விழுவோம்.